வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது யாருமே எதிர்பார்க்காத வகையிலே இன்றைய தினம் கனடிய அரசாங்கம் தமிழர்கள் தொடர்பில் எடுத்திருக்கின்ற ஒரு முக்கிய தீர்மானம். அது தொடர்பாக பேசப்போகிறோம். அதைவிட இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. தமிழினத்தின் பேர் அவலங்கள் சந்தித்த நாளாக பார்க்கப்படுகின்ற இன்றைய நாள் எப்படி தமிழர்கள் வாழ்விலே பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்கான செயற்பாடுகள் இன்றைய தினம் தாயக பகுதி எங்குமே இடம்பெற்றிருந்தன. அவை தொடர்பான தகவலும் அந்த நினைவேந்தலை குழப்பும் முகமாக இடம்பெற்ற ஒரு சில செயற்பாடுகள் தொடர்பாகவும் இன்றைய காணொலியை பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்கின்ற இந்த காணொலியில் இன்று தமிழினத்தின் இன அழிப்பு செய்யப்பட்ட நாளாக இருந்து வருகிறது. மே மாதம் 18ஆம் திகதி என்று சொல்லப்படுகிறது. இந்த 18ஆம் திகதியிலே தான் மக்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டு யுத்தம் நிறைவு பெற்றதாக சொல்லப்பட்ட நாளாக இது இருந்து வந்தது. இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே அலை கடலென திரண்ட பெரும் திரளான மக்கள் இன்றைய தினம் அங்கே மக்கள் அஞ்சலிக்காக வந்திருந்ததை காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதைவிட இன்றைய தினம் சிங்கள நாடேடுகள், சிங்கள ஊடகங்கள் எல்லாவற்றிலுமே பெரும் இடத்தை பிடித்திருந்த ஒரு செய்தியாக இன்றைய இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் அமைந்திருந்தன. பெரும் திரளான மக்கள் அந்த இடத்திலே திரண்டிருந்ததையும் ட்ரோன் மூலமாக அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கின்ற வேளையில் வீதிகளால் விலத்த முடியாத அளவுக்கு அந்தளவு பெரிய ஒரு சனத்திரளை அந்த இடத்திலே காணக்கூடிய மாதிரியாக இருந்தன. இதை வைத்துக்கொண்டு சிங்கள ஊடகங்கள் இரண்டு வகையான செய்திகளை இன்றைய தினம் தங்களது ஊடகங்களிலே பிரசுரித்திருந்தார்கள். அதாவது ஒன்று, இவ்வளவு பெரிய சனத்திரள் ஏற்பட்டிருப்பது புதிதாக வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியால் தான் இது முடிகிறது என்பதை காட்டுவதான ஒரு பிரச்சாரமும், மற்ற பக்கம் இவ்வளவு பெரிய திரளான மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக திரண்டிருக்கிறார்கள் என்று சிங்கள மக்கள் மத்தியில் இன்னொரு மனநிலையை காட்டுவதற்கான இரண்டு வகையாக இந்த ஊடகங்கள் இன்றைய தினம் தங்களது செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் இவ்வளவு பெரிய திரட்சியோடு மக்கள் திரண்டிருக்கிறார்கள், எனவே இது அனுர அரசாங்கம் இதற்கு அனுமதி வழங்கியதுதான் காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேளையிலும், அதே வேளையில் இன்னொரு பக்கத்தால் இவர்கள் மீண்டும் அரசாங்கத்துக்கு எதிராக திரளப் போகிறார்கள், தமிழர்கள் இவ்வாறு ஒன்றுமைப்பட்டு விட்டார்கள் என்பது போன்று இன்றைய சிங்கள ஊடகங்கள் தங்களது செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே பார்க்க போனால் தமிழர்கள் ஒன்று திரண்டு மிக பெரும் திரட்சியாக தங்களிடமிருந்து பிரிந்து போன தங்களது உறவுகளை நினைத்து கண்ணீர் மல்க அந்த இடமே இன்று ஒரு கண்ணீரும் கண்ணீர் சொரிகின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. தங்களிடமிருந்து பிரிந்து சென்றவர்களது உருவப்படங்களை அந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்து அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தங்களது கண்ணீர்களை காணிக்கைகளாக்கி இன்றைய தினம் தங்களது அஞ்சலிகளை அவர்கள் அங்கே செலுத்தியதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதே வேளையில் இந்த நிகழ்வுகள் தமிழர் தாயக பகுதிகள் பலவற்றிலும் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற திசைகள் எங்கும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இது அனுஷ்டிக்கப்பட்டு இருப்பதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஒரு இனம் கருவறுக்கப்பட்ட ஒரு நாள் என்று தமிழர்களால் இது நினைவு கூறப்பட்டு வருகின்ற அதே வேளையில் நாங்கள் நேற்றைய தினம் காணொலியில் கூட உங்களுக்கு தெரிவித்திருந்தேன், கொழும்பு பகுதியில் கூட இந்த நினைவஞ்சலி இடம்பெறுகிறது என்று. உண்மையிலேயே அந்த நினைவேந்தல் நிகழ்வு அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. மிக அமைதியாக அந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. மக்கள் அமைதி சாந்தி என்பதை கருத்திலே கொண்டு வெள்ளை உடை அணிந்து வெள்ளை மலர்களை கைகளிலே ஏந்தி அவர்கள் அந்த ஒரு கடற்கரையோரமாக அந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அமைதியாக இடம்பெற்ற அந்த நிகழ்வினை குழப்பு முகமாக ஒரு சிலர் அங்கே வந்து நின்று வேண்டத்தகாத வார்த்தைகளை மக்களை நோக்கி வீசியதையும் இனத்துவசத்தை கக்கக்கூடிய வார்த்தைகளை அவர்கள் பாவித்ததையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இவர்கள் பேசுவது எல்லாமே இனமுறுகலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசனங்களாக இருந்ததை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் தமிழர் தரப்பு தங்களிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கின்ற அல்லது தங்களால் மறக்க முடியாது என்று சொல்லப்படுகின்ற அந்த நாளை இன்றைய தினம் நினைவு கூர்ந்திருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கஞ்சி போவோர் வருபவர்களுக்கெல்லாம் அந்த இடத்திலே வைத்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஞாபகம் மக்கள் மத்தியிலே கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நினைவு மீண்டும் ஒரு நினைவாக மக்கள் மத்தியிலே சுடர்விட்டு எரிகின்ற ஒன்றாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்பட்டு இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கனடாவிலே தமிழர் இன அழிப்பு தூபி நிறுவப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். இதற்காக இலங்கை அரசாங்கமும் எதிர்வினை ஆற்றியிருந்தது என்பதையும் நாம் அறிந்தோம். ஆனால் இன்றைய தினம் கனடிய பாராளுமன்றத்திலே கனடிய பிரதமராக இருக்கிற மார்க் கார்னி விடுத்திருக்கின்ற ஒரு அறிக்கை தமிழர்களுக்கு மேலும் ஒருபடி உற்சாகத்தையும் மேலும் இவர்களுக்கு ஒரு உரம் முட்டுகின்ற தன்மையாகவும் தமிழர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான செய்தியாகவும் இன்றைய தினம் அவர் வெளியிட்ட அறிக்கை அமைந்திருக்கிறது. இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்கின்றோம் என்பதாகவும், இன அழிப்பு இடம்பெற்றது, அதற்கான விசாரணைகளுக்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பது போன்றும் கனடிய பிரதமர் இந்த அறிக்கையை விட்டிருப்பது தமிழர்கள் பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. தமிழர்களுக்கு இது ஒரு பக்கபலமானதாக இருக்க போகிறது. இனி வரப்போகின்ற நடவடிக்கைகள் மிக மிக காத்திரமானதாக இருக்க போகிறது. தமிழர் தரப்பிலே கனடா எடுத்து வருகின்ற இந்த முயற்சி, தமிழர்கள் பலர் இந்த இப்பொழுது பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். மூவர் கனடிய பாராளுமன்றத்திலே இருக்கிறார்கள். அதைவிட இந்த லிபரல் கட்சி ஆட்சி அமைத்ததற்கு தமிழர்களின் வாக்குகளும் ஒரு காரணமாக இருந்தன என்று பார்க்கப்படுகின்ற வேளையில் தமிழர்களின் நீதிக்காகவும் இப்பொழுது கனடிய அரசாங்கம் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இது இலங்கை அரசாங்க அரச மட்டத்தை ஒரு உலுப்பும் என்றே எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. முள்ளிவாய்க்காலிலே ஆகுதியாகிய அத்தனை உறவுகளுக்கும் எமது கண்ணீரை காணிக்கையாகிக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.